ஒரு வசதியான சிறிய வீட்டில் விஸ்கர்ஸ் என்ற நேர்த்தியான கருப்பு பூனை வசித்து வந்தது. விஸ்கர்ஸுக்கு துரத்துவது மிகவும் பிடிக்கும், குறிப்பாக சிறிய, வேகமான விஷயங்களை. அதே வீட்டில் ஸ்குவீக்கி என்ற சிறிய பழுப்பு எலி வசித்து வந்தது. ஸ்குவீக்கிக்கு ஓடி ஒளிவது மிகவும் பிடிக்கும், குறிப்பாக பெரிய, பாய்ந்து பிடிக்கும் விஷயங்களிடமிருந்து. ஒவ்வொரு காலையிலும் அவர்களின் நாள் துரத்தல் விளையாட்டுடன் தொடங்கியது. விஸ்கர்ஸ் பாய்ந்து பிடிப்பார் மற்றும் ஸ்குவீக்கி வேகமாக ஓடுவார். சமையலறை வழியாக தரை விரிப்பின் மேல் மற்றும் சோபாவின் கீழ் அவர்கள் செல்வார்கள். ஒரு வெயில் மதிய வேளையில் விஸ்கர்ஸின் வயிற்றில் ஒரு இரைச்சல் கேட்டது. அவருக்கு பசி எடுத்தது. அவர் மேஜையின் மீது சுவையான சீஸ் துண்டைக் கண்டார், ஆனால் அது மிகவும் உயரமாக இருந்தது. ஸ்குவீக்கி ஒரு விரிசலிலிருந்து எட்டிப் பார்த்து விஸ்கர்ஸ் சிரமப்படுவதைக் கண்டார். உதவி தேவையா? என்று ஸ்குவீக்கி ஆச்சரியமாக கீச்சிட்டார். விஸ்கர்ஸ் கீழே பார்த்தார். நீயா? எனக்கு உதவுவதா? என்று அவர் ஒரு குழப்பமான பார்வையுடன் கூறினார். ஆமாம், என்னால் சிறிய இடங்களை அடைய முடியும் என்று ஸ்குவீக்கி கூறினார். அவர்கள் ஒன்றாக ஒரு திட்டத்தை உருவாக்கினர். விஸ்கர்ஸ் திசை திருப்பவும் ஸ்குவீக்கி எடுத்து வரவும். ஸ்குவீக்கி தைரியமாக உயரமான மேஜையின் மேல் ஏறி சீஸை கடித்து ஒரு சிறிய துண்டை கீழே தள்ளினார். விஸ்கர்ஸ் நன்றியுடன் அதை பிடித்தார். அவர்கள் சீஸ் விருந்தை பகிர்ந்து கொண்டனர், பக்கவாட்டில் அமர்ந்து. அவர்கள் ஒருவரை ஒருவர் துரத்தாமல் இருந்தது இதுவே முதல் முறை. விஸ்கர்ஸுக்கு உணர்ந்தார், துரத்தும் விளையாட்டை விட பகிர்ந்து கொள்ள ஒரு நண்பர் இருப்பது மிகவும் நல்லது. அந்த நாள் முதல் விஸ்கர்ஸ் மற்றும் ஸ்குவீக்கி சிறந்த நண்பர்களாக இருந்தார்கள். எப்போதும் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டும் உதவி கொண்டும் இருந்தார்கள்.